One temple, one temple, the same size like this. Like this.
Hey guys, இன்னைக்கு நாம Indonesia ல இருக்கிற ரெண்டாவது மிகப்பெரிய புத்தர் கோவிலுக்கு தான் போய் பார்க்க போறோம். இது ரொம்ப பெரிய கோவில், ஆனா இங்க யாருமே வர்றதில்ல. இந்த கோவிலுக்கு பேரு சண்டி சேவு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆயிரம் கோவில்கள் இருக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம். இந்த கோவில் பல பழங்கால ரகசியங்களை உள்ளடக்கி வச்சிருக்கு. வாங்க உள்ள போய் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமா? நாம உள்ள நடந்து போகும்போது துவார பாலகர்கள் அப்படின்ற இந்த ரெண்டு பிரம்மாண்டமான பாடிகார்டு சிலைகள் தான் நம்மளை வரவேற்குது. இந்த சிலைகள் ரொம்ப பெருசா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி உயரத்துக்கு மேலேயே போகும். இது வாசலோட லெஃப்ட் சைட்ல இருக்கிற துவாரபாலகர். அவரோட கடா மீசையை பாருங்களேன். அவரோட வாய்க்குள்ள நீங்களே பாத்தீங்கன்னா கோரமான இந்த பல்லுங்கெல்லாம் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அவரோட கண்ணுங்க ரெண்டும் வெளியே பிதுங்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் எப்பவுமே ரொம்ப டென்ஷனா தான் இருப்பார் போல இருக்கு. அவரோட கையில பாத்தீங்கன்னா கதை அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு ஆயுதத்தை புடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மத்தவங்களை அப்படியே மிருகத்தனமா அடிச்சு தாக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அப்புறம் பாருங்க, அவர் ஒரு பூணூல் போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஆனா இது பூணூல் தானா? இல்ல, இது ஆக்சுவலா ஒரு பாம்பை அவரு எப்படி எப்படி குறுக்கால போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. மறுபடியும் பாருங்க, இன்னொரு பாம்பையும் நகையாவே போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இப்ப நாம இந்த பக்கம் இருக்கிற துவார பாலகரை பார்க்கலாம் வாங்க. இங்க நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாப்போமா? இப்ப இந்த பக்கத்துல மறுபடியும் பெரிய பெரிய பல்லோட பெரிய கடா மீசையோட இன்னொரு துவாரபாலகரை நாம பார்க்கலாம். ஆனா மறுபடியும் அவரு என்ன போட்டிருக்காருன்னு பாருங்களேன். இங்க நீங்க பாம்போட தலைய கூட பார்க்கலாம், கையிலையும் இன்னொரு பாம்பை பார்க்கலாம். எப்படி இவரும் இந்த பாம்பை நகையா போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்களேன். அப்புறம் இங்க பாத்தீங்களா, இன்னொரு பாம்பு கையில இன்னொரு பாம்பையும் புடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பாம்பு படம் எடுத்து அவருக்கு பின்னால நின்னுகிட்டு இருக்கு. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நீங்க பார்க்கலாம். அவரு வெறும் ஒரு கதாயுதத்தை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டுல, உரையில இருக்கிற ஒரு வாளையும் வச்சிருக்காரு. இந்த பூ டிசைனையும் இங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாம அவரோட கால்ல எவ்வளவு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ சூப்பரா செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். இப்ப சண்டி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? சண்டி அப்படின்ற வார்த்தை இந்தோனேசிய மொழியில கோவில் அப்படின்றத தான் குறிக்கும். சேவு அப்படின்ற வார்த்தைக்கு ஆயிரம் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த இடிபாடுகளை முதல் முதல்ல கண்டுபிடிச்சப்ப உள்ளூர்காரங்க இதுக்கு ஆயிரம் கோவில் அப்படின்னு அர்த்தம் வர மாதிரி பேர் வச்சுட்டாங்க. அதனாலதான் சண்டி சேவு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த கோவிலோட மெயின் கடவுள் யாரு? இந்த கோவிலுக்குள்ள போய் யாரு மூலவர் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கடவுள் யாரு? இவரு சிவனா, புத்தரா, இல்ல மகாவீரரா, இல்ல இயேசு மத்த கடவுளா கூட இருக்குமோ? இது யாருன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? இந்த சிலையை அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா முகம் தானே எல்லாருக்கும் அடையாளம். இப்படி தலையே வெட்டிட்டா இவரை யாருன்னு நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனாலும் இவரு புத்த பகவான் தான் அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்லலாம். ஏன்னா அவரு உட்கார்ந்து இருக்கிற பொசிஷனையும் அவரோட கைகளுடைய முத்திரைகளையும் வச்சு அவருடைய அடையாளத்தை நாம கரெக்டா கண்டுபிடிக்கலாம். Indonesia ல இருக்கிற நிறைய பேரு இந்த தலையெல்லாம் இயற்கை தான் அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இயற்கை இந்த மாதிரிலாம் வேலை பண்ணாது. இயற்கை எல்லாத்தையும் ஒன்னாதான் அழிக்கும், தலையை மட்டும்தான் வெட்டி எடுத்துறாது. ஸோ வேற யாராவது இந்த தலையை அழிச்சு எடுத்திருக்கணும். அதுவும் வேணும்னே தான் இந்த மாதிரி தலைகளை வெட்டி எடுத்திருக்காங்க. இடிபாடுகளுக்கு நடுவுல போய் நாம இன்னொரு சிலையும் பார்க்கலாம் வாங்க. இந்த சிலையிலையாவது தலை ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு பார்ப்போமா? இங்க பாருங்க, இங்க இன்னொரு கோவில் கொஞ்சம் இடியாம இருக்கு. வாங்க நம்ம உள்ள போய் அங்கேயாவது புத்தர் முழுசா இருக்காரான்னு பார்க்கலாம். ஆனா பாருங்க, கொடுமை என்னன்னா இங்கேயும் இந்த புத்தரோட தலை உடைக்கப்பட்டுதான் இருக்கு. இப்படி ஒரு அருமையான பழங்கால புத்தர் கோவில் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கிறது ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம்தான். புத்தர் மேல இருக்கிற மரியாதையினால இப்ப நான் என்னோட ஷூவை கழட்டி வச்சிடுறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்து உங்களுக்கு சண்டி சேவு கோவிலுடைய கதையை பத்தி சொல்ல போறேன். சண்டி சேவு அப்படின்றது ஆயிரம் கோவில்கள் இருக்கிற ஒரு வளாகம் அப்படின்னு அர்த்தம். ஆனா உண்மையிலேயே இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள ஆயிரம் கோவிலுங்க இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த தனித்தனி கோவில்களுக்கு Archeologists நம்பர் போட்டு பார்த்தப்ப அவங்களால இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோவில்களை தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஆனாலும் இந்த இடிபாடுகளை முதல் முதல்ல லோக்கல்ஸ் கண்டுபிடிச்சப்ப நிறைய இருந்ததுனால அவங்க இதுக்கு சண்டி சேவு அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த பேரு அப்படியே எல்லார்கிட்டயும் பரவி அப்படியே நிலைச்சும் போயிடுச்சு. ஸோ இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோவில்கள் மட்டுமே இருந்தாலும் அதை இன்னும் ஆயிரம் கோவில்கள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்ப இந்த சிலை ஒரு பழங்கால சிலை அப்படின்றத நீங்க பார்க்கலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா பாருங்க, Archeologists புத்தருடைய தலையை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, அதாவது திரும்பவும் உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க இதுக்கு மேல கொஞ்சம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை போட்டு ஒரு மெட்டல் ராடை அதுக்குள்ள சொருகி இருக்காங்க. ஏன்னா அவங்க புத்தரோட தலையை மறுபடியும் செஞ்சு அந்த சிலையை தோலுக்கு மேல ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஏன்னா இங்க இருக்கிற இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சின்ன சின்ன கோவில்கள்லயும் ஒவ்வொரு புத்தர் சிலை ஒரிஜினலா இருந்திருக்கும்ல. நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு பிரம்மாண்டமான புத்தர் கோவில்ல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புத்தர் சிலைகள் இருந்திருந்தா எவ்வளவு அமேசிங்கா இருந்திருக்கும்ல. ஆனா இவ்வளவு அமேசிங்கான இந்த கோவில் Indonesia ஃபுல்லா இருக்கிற கோவில்கள்ல லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான கோவிலா தான் மதிக்கப்படுது. அவ்வளோ பேர் இங்க யாரும் வர்றதில்லை. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Indonesia லேயே ரெண்டாவது மிகப்பெரிய புத்தர் கோவில் இதுதான். நீங்க நிறைய பேர் வந்து Borobudur அப்படின்ற கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் Indonesia ல இருக்கிற முதல் பிரம்மாண்டமான புத்தர் கோவில். அதுல பாத்தீங்கன்னா கூட்டம் அப்படியே வழியும். ஆனா இந்த ரெண்டாவது மிகப்பெரிய புத்தர் கோவிலான சண்டி சேவுல பாத்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா இது இடிபாடுகளோட அழிஞ்ச நிலையில இருக்கு. இந்தோனேஷியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தங்களால வருஷத்துக்கு ஒரு கோவிலை மட்டும்தான் கட்டி ரெனோவேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இந்த ரெனோவேஷன் ஒர்க் எப்போ முடியும்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இங்க இருக்கிற இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோவில்களையும் ஒவ்வொன்றா கட்டி முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ஆச்சுன்னா, நீங்க இருநூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு அப்புறம் வந்தாதான் இங்க முழுசா கட்டி முடிக்கப்பட்ட இந்த சண்டி சேவுவை உங்களால பார்க்க முடியும். வாங்க இப்ப மெயின் கருவறைக்குள்ள போய் அந்த பெரிய புத்தர் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். ஆனா பாருங்களேன், இந்த மூல சிலையும் அதாவது மெயினான புத்தர் சிலையும் காணாம போயிடுச்சு. ரொம்ப வருத்தமான விஷயம் பாருங்க, இந்த மெயின் சிலையும் இங்க இல்ல. இது ஒரு பிரம்மாண்டமான பீடம். இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி நீளமாவது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த புத்தர் ஒரு இருபது முப்பது அடி உயரமாவது இருந்திருப்பாரு. அதுக்காகத்தான் அவங்க இவ்வளவு பெரிய பீடத்தை அமைச்சிருக்காங்க. முப்பது அடி உயர புத்தர் உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன்ல இருந்தா எப்படி இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்களேன். எவ்வளோ ஒரு அமேசிங்கான ஒரு வியூவா இருந்திருக்கும்ல. இல்ல ஒருவேளை புத்தர் சிலை அப்படி படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி கூட இங்க வைக்கப்பட்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை அதுக்காக கூட இந்த மேடையை அவங்க இவ்வளோ நீட்டா செஞ்சிருக்காங்களோ என்னமோ. ஆனா இப்ப இது காலியா இருக்கு. விலை மதிக்கவே முடியாத ஒரு பழங்கால சிலைய நாம இழந்துட்டோம். ஆனா இந்த மேடைக்கு மேல போய் கொஞ்சம் க்ளோஸ்அப்ல பார்க்கலாம் வாங்க. இங்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இங்க மேல போறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. அப்படியே இந்த படி மேல ஏறி நாமளும் போலாமா? ஒருவேளை இன்ட்ரெஸ்டிங்கான எதையாவது அது லீட் பண்ணுமோ? இதுதான் அந்த பீடம், புத்த பகவானுடைய புனிதமான பீடம். இதுக்கு பின்னால எதுவும் இருக்க மாதிரி தெரியல. கொஞ்சமா ரைஸான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அப்புறம் ஒரு பெரிய செவுரு இருக்கு. அதோட ரெண்டு சைட்லயும் பாத்தீங்கன்னா மகரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மிருகங்களை நாம பார்க்கலாம். இது ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஏன்னா இந்த செவுரு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு தான் இருக்கு பாருங்க. இது உண்மையான செவுரே கிடையாது. இது ஏன் உண்மையான செவரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்றேன்னா, இது சீலிங் வரைக்கும் மேல போய் தொடல பாருங்க. ஸோ இதுக்கு பின்னால ஏதோ இருக்கணும். பின்னால ஏதாவது ஒளிஞ்சிட்டு இருக்கா? வாவ், இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஒரு ஃபால்ஸ் செவுரு. இதுக்கு பின்னால ஸ்டெப்ஸ் மேல போறத நாம பார்க்கலாம். ரொம்ப கிரேசியா இருக்குல்ல, எப்படி படிகள் அப்படியே மேல போகுதுன்னு பாருங்களேன். எனக்கு அது வழியா போய் அங்க என்ன இருக்குன்னு பார்த்தே ஆகணும் போல இருக்கு. இங்க எதுவும் இருக்கிறதாவே தெரியல. இந்த சைட்ல இருந்து தான் நான் இந்த செவரை பாக்குறேன். இந்த படி பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகலா இருக்கு. நான் இதுக்குள்ள போக முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா ட்ரை பண்ணி பாக்குறேன். அப்படியே கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி என் உடம்ப அப்படியே குறுக்கிக்கிட்டு உள்ள போக வேண்டியதுதான். எவ்வளவு இருட்டா இருக்கு பாருங்க. மை இருட்டுனா மை இருட்டு இதுதான். இவ்வளோ டார்க்கான இடத்துல ஒண்ணுமே தெரியல. கேமரால எவ்வளோ நான் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணாலும் அவ்வளோவா தெரியல. ஆனா ஆக்சுவலா மேல இங்க ஒண்ணுமே இல்லை. இந்த படிகள் பாத்தீங்கன்னா அந்த பக்கமும் போகுது பாருங்க. எதுக்காக இப்படி ஒரு டிசைனை பண்ணாங்க? இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் வாலை வந்து எதுக்காக வச்சாங்க? அதுக்கு பின்னாடி எதுக்கு இவ்வளோ ஒரு குறுகலான ஒரு சின்ன வழியை வச்சாங்க? அதை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? எதுக்காக இவங்கெல்லாம் மேலே வரணும்? மேலே வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒருவேளை தியானம் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்களா, இல்ல வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்களா? இந்த இடத்துல நிச்சயமா ரகசியமான ஏதோ ஒண்ணு இருந்திருக்கணும். நான் இப்ப இந்த பக்கமா இறங்கி வந்து பார்க்க போறேன். ஆனா எனக்கு இங்க எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. இந்த சண்டி சேவு கோவில் எக்கச்சக்கமான கேள்விகளை இப்ப உங்க மனசுல கொண்டு வந்திருக்கோம். அந்த பிரம்மாண்டமான புத்தர் சிலைக்கு என்னாச்சு? அது எங்க போச்சு? இவ்வளோ பெரிய புத்தர் சிலைய உடைச்சிருந்தா கூட அதோட மிச்சம் மீதியாவது நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அது ஏன் கிடைக்கல? ஆனா இதை விட கிரேசியான ஒரு விஷயத்த நாம பார்த்திருக்கோம். ஏன் அவங்க ஒரு பொய்யான செவுரை, ஒரு ரகசிய செவுரை மெயின் கருவறைக்குள்ள கட்டி வச்சாங்க? நேரா நடந்து அதுக்குள்ள நம்மளால பூந்து போக முடியாத மாதிரி இருந்தோம், ஏறி போற மாதிரி படிக்கட்டுகளை எதுக்காக கட்டி வச்சாங்க? இப்ப என்ன பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கூனி குறுகி அப்படியே கஷ்டப்பட்டு தான் உள்ள போக வேண்டியதா இருந்தது. இது வெறும் ஆறுல இருந்து ஒரு எட்டு இன்ச்சு தான் அகலம் இருக்கும். இந்த இடத்த வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? இதை ஏன் அவங்க ஒரு ஃபால்ஸான செவுரால மூடி வச்சாங்க? இந்த மாதிரி நிறைய நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விங்கள்லாம் உங்க மனசுல தோணுதுல. ஸோ இந்த பழங்கால மர்மங்களை எல்லாம் நம்மளால சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அருமையான புத்தர் கோவிலை நீங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடிய சீக்கிரமே உங்ககிட்ட மறுபடியும் பேசுறேன். பாய்.